வணக்கம் வாழ்க பலமுடன் கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதத்தில் சிறப்பான விசேஷமான ஒரு மாதம் தான் சொல்லணும் இந்த கார்த்திகை மாதத்தில் பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம் மட்டுமல்ல ஐயப்பனுக்கு உகந்த விசேஷமான மாதம்தான் மாலை போடுறவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகையில் அவ்வளவு ஒரு விசேஷமான காலம் காவிரியில் நீராடுறது அவ்வளோ ஒரு விசேஷம் ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கும் இந்த காவிரியில் நீராடுவது எது எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம்தான் கார்த்திகை பரணி தீபம் பஞ்சத்திர தீபம் எல்லாமே இந்த கார்த்திகையில் வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பயிற்சி அடைகிறார் குரு வந்து வக்ர பயிற்சி அடைகிறார் அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு இருபத்தி ஐந்து மாலை குரு வந்து மிதினத்தில் இருந்து கடகத்துக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு அவர் வந்து என்ன ஆகிறார்னா கடகத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறார் மிக விசேஷமான காலம் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஓம்னு நம்ம சொல்றோம் பாருங்க பிரணவ மந்திரம் அது உருவானது பார்த்திங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம்தான் விசாக நட்சத்திரத்துல உருவானதுதான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் நம்ம சொல்றோம் இல்லை ஓம் முருகப்பெருமானை போற்றி ஓம் காளிகம்மா காளிகாம்பா தேவியை போற்றி ஓம் ஸ்ரீம் முத்துமாரியை பற்றி எவ்வளவு மந்திரங்கள் சொன்னாலும் அந்த மோம் ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானது இந்த விசாக மந்த் விசாக நட்சத்திரத்துல தான் இந்த கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா கைசிக ஏகாதேசி கைசிக ஏகாதேசி கார்த்திகையில் வரக்கூடிய ஏகாதேசி மிக சிறப்பு பெருமாளை வழிபடும் பொழுது என்ன வரம் வேண்டுமோ என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய கைசிக ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதசி அன்று பெருமாளை வழிபடும் போது மிக சிறப்பை தரும் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பரணி நட்சத்திரம் பரணி தீபம் திரு அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா திரு கார்த்திகை தீபம் அன்று ஏற்றுவாங்க வீட்டிலையும் ஏற்றுவது மிக சிறப்பு ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு குத்து விளக்க வந்து தெருவுல ஏற்றி சுத்தி வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்துவாங்க நிறைய பேர் நான் பாத்திருக்கேன் நான் வண்டியில் போகும்போது அந்த கார்த்திகை தீபத்தை அன்றைக்கி பார்த்தோம்னா ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு இருக்கும் குத்து விளக்கு தான் இருக்கணும் ரோட்டுக்கு வரக்கூடாது புரியுதுங்களா வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா வீட்டு தான் குத்து விளக்கு இருக்கணும் தீபம் அகல் தீபத்தை ஏத்துங்க பஞ்சபூதங்களினுடைய தத்துவத்தை விளக்கக்கூடியது எது அப்படின்னா அகல் தீபம்தான் அந்த அகல் தீபத்தை ஏற்றும்போது அந்த பஞ்சபூதங்களினுடைய தெய்வீக ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா பஞ்சாத்திர தீபம் இந்த மூன்று நாட்களிலும் பார்த்திங்கன்னா அதாவது மூணாம் தேதி நாலாம் தேதி அஞ்சாந்தேதி அதாவது நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வாய தீபம் அஞ்சாந்தேதி இப்போ அஞ்சாட்சர தீபம் இந்த மூன்று நாட்களிலுமே வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை தான் ஆம் நம்ம சொல்றோம் அஸ்வினி பரணீர அஸ்வினி பரணின்னுக்கிற கார்த்திகைன்னு சொல்றோம் ஆக்சுவலா பார்த்திங்கன்னா கார்த்திகை தான் முதலில் உருவான நட்சத்திரம் ஆக்சுவலாக பார்த்தோன்னா அஸ்வினிலாம் கிடையாது கார்த்திகை தான் முதல்ல உருவான நட்சத்திரம் நம்ம அந்த பலனுக்காக அந்த மேஷத்தில் வர்றதுனால அஸ்வினி பரணின்னு நம்ம சொ சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் விஷயமே நிறைய பேர் சொல்லுவாங்க கார்த்திகை தான் முதல் நட்சத்திரம் அப்படி இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டு சூரியனுடைய நட்சத்திரம் அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை தான் மேஷத்தில் நம்ம வரதொட்டு அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் சூரியனுடைய நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம் சரி இப்போ வந்து பலனை நம்ம பார்ப்போம் மிதன ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் பொதுவாக இந்த மிதன ராசியில பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை அப்புறம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் அப்ப மிருகசீரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திரம் திருவாதிரை ரகுவோடையதே புனர்பூசம் குருனுடைய நட்சத்திரம் அப்ப இந்த மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா அரசியல் ஆளுமை மிக்க பிரமுகர்கள் இந்த லக்கணத்துலேயோ இந்த பிறந்தவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க பொதுவாக ராசியும் சரி மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா பொதுவாக மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மட்டும் இருப்பது அந்த அளவிற்கு உகந்தது அல்ல செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திலும் கண்ணியிலும் இருக்கும் பொழுது ஆர்ப்பரிக்கக்கூடிய கோபங்களும் மன சங்கடங்களும் தந்துடும் இவர்களை கெடுக்கலாம் அடுத்தவங்களாம் தேவையில்லை இவங்களே போதும் இவங்களே ஒரு குழியை வெட்டி விழுந்துட்டு நான் விழுந்துட்டேன்னு கத்திட்டு கிடப்பாங்க அந்த மாதிரியான ஒரு அமைப்போடையவர்கள் புரிஞ்சுக்கணும் மிதுனத்திலும் கண்ணியிலும் செவ்வாய் இருப்பவர்கள் இந்த மிதுன ராசிக்கு இந்த ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து குரு பகவான் வக்ர பயிற்சி அடைகிறார் அல்லவா அப்போ இவர்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்திலும் ஒரு குரு பகவான் வருவதும் ரிஷபத்தில் ப துலாமில் வந்து சுக்கர பகவான் விருச்சகத்தில் சூரியன் புதன் செவ்வாய் ஆட்சி பலமாகவும் கும்பத்தில் ராகுவும் மீனத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கின்றார் சிம்மத்தில் வந்து கேதுவும் இருக்கின்றார் கும்பத்துல ராகு சிம்மத்தில் கேது இருக்கிறார் பொதுவாக ஒரு சம்பாத்திய சாதனை அப்படின்னு எடுத்துக்கணும்னா சிம்ம வீடு கிடக்கூடாதுங்க ஒரு ஜாதகத்துல பத்தாம் வீடு ரெண்டாம் வீடு இதெல்லாமே நம்ம எடுத்துக்கின்றாலும் சம்பாத்திய சாதனை கொண்ட வீடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்மந்தான் ஒரு ஜனன ஜாதகத்தில் இந்த சிம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சர்ப கிரகங்களோ சனி பகவானோ சனி பகவான் இருப்பது ஒரு விதத்தில் சிறப்பு என்ன காரணம் அப்படின்னா சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் குரு கும்பத்தையும் பார்வை செய்வார் அவருடைய சொந்த வீட்டையும் பார்க்கின்ற இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம் தானே அப்போ வந்து அந்த இடமும் நல்லதாக இருக்கும் சனி பகவான் இருந்தால் செவ்வாய் பொழுது பார்த்திங்கன்னா இவர்களுக்கு நல்லா நான் தொழில் நல்லா போகும் இப்போ கொஞ்சம் டவுன் ஆகும் நல்லா ஆகும் கொஞ்சம் இப்படி ஃப்ரீக்குவென்சி மாதிரி போயிட்டு வந்துகிட்டு இருக்கும் இங்கே சந்திரனும் சுக்கிரன் குரு பகவான் புதன் இருக்கும்போது இந்த சம்பாத்தியம் நல்லா இருக்கும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வருகிற கூட குரு வந்து சுபகுரு தான் திருமணங்கள் தடை தாமதம் அடைந்தவர்களுக்கு அதற்குரிய வழியை தந்துடும் நிச்சயமாக நிச்சயமாக கூடியதை திருமண அமைப்பு உடையவர்களுக்கோ நடக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த மிதனத்திலும் கண்ணிலும் செவ்வாய் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா கோயில திருமணம் செய்வது மிக சிறப்புங்க கோயில திருமணம் செய்வது மிக சிறப்பு இவர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் பதவி பணி உயர்வு தந்துடும் அதுல கவனமாகவும் இருப்பது நல்லது மேலதிகாரினுடைய கொஞ்சம் பாத்தீங்கன்னா அவர்களிடம் விட்டு கொடுத்து போக வர்றது விரண்டாவாதம் வேண்டாம் அரசியல் பிரமுகர்கள் பார்த்தீங்கன்னா வாய் நிதானம் தேவை வாயை கொடுத்து கொண்டு மாட்டிக்க வேண்டாம் அது வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறையான விஷயங்கள் உங்களுடைய நற்பெயரை சீர்குலைத்து விடும் எடுத்து விட்டுருவார் பொதுவாகவே இந்த மிதன ராசிக்காரர்கள் மிக கவனமா இருக்கிறது நல்லது தேவையான விஷயங்கள் தேவையான செலவுகள் செய்தால் போதும் அடுத்து கடன் கொடுக்கும் போது ஒன்றுக்கு ஆயிரம் முறை அவரை நமக்கு கொடுக்க முடியுமா என்று ஆராய்ச்சி செஞ்சு கொடுக்கறது நல்லதுங்க இந்த மிதன ராசியிலே ராசியிலே குரு இருப்பவர்களும் சரி ரெண்டாம் இடத்துல இப்ப குரு வந்திருக்கிறது நீங்களாம் தான தர்மத்துக்குன்னு பிறந்தவங்க ஒருத்தர் அதை ஒருத்தவர் ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கறாங்கன்னா முடிஞ்சதை முடிஞ்சது அஞ்சு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அதை மறந்துடணும் கடன் கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானம் செய்து அவரால் கொடுக்க முடியுமா வாங்குபவர்களும் நிதானத்துடன் வாங்குங்க நம்மளால் கொடுக்க முடியுமான்னு கொடுப்பவர்களும் அவர் தருவாரன்னு கொஞ்சம் யோசித்து செய்கிறது நல்லது வீடு பாக்கியம் பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியத்திற்கும் சரி ஏற்கனவே கட்டி முடிக்காத வீடுகள் கட்டி முடிப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டே மருத்துவம் பலனை தந்துவிடும் வெற்றியை தந்துவிடும் அறுவை சிகிச்சை முழு வெற்றியும் தந்துவிடும் கவலைப்பட வேண்டாம் உடல் உபாதைகளில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கிறது நல்லது தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் உங்கள் பரிகாரம் என்ன அப்படின்னா உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாருங்கள் அதுதான் பரிகாரம் உங்களுடைய பிள்ளையை பாருங்கள் உங்களுடைய மனைவியை பாருங்கள் பெற்றவங்கள பாருங்கள் உங்கள் வேலை வே வேலைக்கு என்ன வேலையோ அதை மட்டும் செய்யுங்க தேவையில்லாத விஷயங்கள தலையிட வேண்டாம் தேவையில்லாத விஷயங்கள் தலையிட வேண்டாம் தேவையில்லாத வார்த்தைகளில் நிதானம் வேண்டும் அரசியல் பிரமுகர்கள் தேவையில்லாத விஷயங்கள் பேசும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை குறைந்து விடும் அதனால் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு முழு வெற்றியையும் சுபத்தையும் தரக்கூடிய மாதமாக இருக்குது வாய் நிதானம் மட்டும் வேண்டும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்